சொல்லியிருந்தீங்க. சட்டப்படி இல்லாம அதை வந்து எப்படி ஏத்துக்கிட்டீங்க? இந்த சமீப காலமா தமிழ்நாட்டில் போக்சோ அந்த வழக்கு பாலியலுக்கு நிறைய இருக்கு. எந்த மாதிரி தண்டனை வேணும் நீங்க நினைக்கிறீங்க?
சார், இந்த பாலியல் சம்பந்தம் Okay okay okay.
இல்ல hero hero sir, hero.
இல்லை, அதுதான் அவர் படத்துலேயே சொல்லியிருக்கேன்ல, இப்ப இந்த சட்டம் வந்து ஊருக்கு ஊர் மாறும். பட் தண்டனைகள் கடுமையாக இருந்தால் அது திரும்ப நடக்காது அப்படின்ற இது படத்தில் சொல்லியிருக்கோம். என்னோட ஒப்பீனியனும் அதுதான். நீங்கள் ஸ்ட்ரிக்டான ஒரு டிசிஷன் கொடுத்தீங்கன்னா அடுத்து யாருனாலும் அதை செய்கிறதுக்கு யோசிப்பாங்க, பயப்படுவாங்க. ஸோ அதுதான் சொல்ல வந்திருக்கோம்.
இந்த மக்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு ஒரு விஷயம் வந்து வெளியில் ஒரு சின்ன பொண்ணை வந்துட்டு ஒரு பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்கும் போது நம்ம வீட்டில் பேப்பர் படிக்கிறவங்களோ நியூஸ் படிக்கிறவங்களோ வந்துட்டு ஐயோ இவங்களுக்கெல்லாம் தண்டனை இப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆனால் நியாயமாக வந்துட்டு அந்த சட்டத்தில் வந்து அப்படி நடக்குமான்னு கேட்டால் இல்லை, அது தள்ளி தள்ளி போய் வந்து சில தீர்ப்புகள் வந்து சாதகமான நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வருது. இப்போ ஒரு மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நான் இதை சொல்லியிருக்கேன். லஞ்சம் வாங்கினா குத்துவேன் கொல்லுவேன் அப்படின்னா லஞ்சம் வாங்குறவங்களாம் கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த நாட்டில் வந்து மக்களே இருக்க மாட்டா அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் நம்மளோட ஆதங்கம் ஒன்று இருந்ததுல்ல.